Welcome to Tasty Cook. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஒரு அருமையான பீக்கங்காய் சாம்பார் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் ரொம்ப ஈஸியாக சீக்கிரமாக ஒரு லஞ்சுக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் டக்குன்னு ரெடி பண்ணக்கூடிய ஒரு பீக்கங்காய் சாம்பார் ரெசிபி தாங்க இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் என் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நிறைய பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க, வீடியோலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனல் தேவிஸ் கிச்சன் இருக்குங்க. அதில் பிரேக்ஃபாஸ்ட்டு, லஞ்சு காம்போ, டின்னர் ரெசிபிலாம் கொடுத்துட்டு இருக்கேன். அதையும் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம பீக்கங்காய் சாம்பார் எப்படி வைக்கலான்னு நம்ம போய் பார்க்கலாம். இப்போ 2 கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து ஒரு 15 நிமிஷமாக ஊற வச்சு எடுத்துருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கோங்க. இது கூடவே பீக்கங்காய் சாம்பாருக்கு நான் 150 கிராம் பீக்கங்காய் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதையும் சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு தக்காளி, ஒரு மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 டீஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் ஜீரகத்தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், தேவையான அளவுக்கு உப்பு. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்துட்டு இப்போ காய் பருப்பு முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்குங்க. இப்போ இதை ப்ரெஷர் போட்டு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இப்போ ப்ரெஷர் போட்டு 2 விசில் விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு ப்ரெஷரும் போயிடுச்சுங்க. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணி பருப்பு நல்லா வெந்திருக்கு. பருப்பு காய் எல்லாமே வரும். இப்போ இது லைட்டாக ஒன்றும் பாதியமாக கரண்டி, குழிக்கரண்டி இருந்தாலும் இந்த மாதிரி உருளைக்கிழங்கு மசிக்கிறதாலும் லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. பருப்பு கடைஞ்சி அடைச்சாச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கிட்டு எண்ணெயும் சூடானதும் கடுகு சேர்த்துக்கோங்க. 10 வெந்தயம், கொஞ்சமாக ஜீரகம். கடுகு பொரிஞ்சதும் கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அது கூட 2 வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம பருப்பையும் சேர்த்துக்கோங்க. வேக வச்ச காயும் பருப்பையும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ கலந்து விட்டுக்கோங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அருமையான பீக்கங்காய் சாம்பார் தாங்க பார்த்துருக்கோம். ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு எடுத்துக்கலாம். அருமையான பீக்கங்காய் சாம்பாருங்க. டேஸ்ட்டு அவ்வளோ அருமையாக இருக்கும். வச்சா போதுங்க. நல்லா அந்த பார்த்தாலே உங்களுக்கு தெரியுது, நல்லா கொதிக்குது.
இந்த டயத்தில் உப்பு உரப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் மல்லியில் தூவிக்கோங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அருமையான சாம்பார், பீக்கங்காய் சாம்பார் ரெசிபி தான் நம்ம பார்த்துருக்கோங்க. நிறையா டிஃபன் சாம்பார், சாம்பார் ரெசிபிலாம் போட்டிருக்கேன். ரெசிபியும் நிறையா இருக்குங்க, போய் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நிறையா பேர் அன்சப்ஸ்கிரைபர் தான் பார்க்குறீங்க. ரெசிபிலாம் போய் பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட்டு பண்ணுங்கள். நமக்கு இன்னொரு சேனலும் இருக்குங்க, தேவிஸ் கிச்சன். அதில் breakfast, lunch combo, dinner recipe, lunch box ரெசிபிலாம் போட்டுட்ருக்கேன். அதையும் பாருங்கள், உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.